பார்த்தாலும் அந்த கட்டுமனையில் ஒரு கல்லா என நினைச்சிருக்கிறீங்க. யாரு? ஒரு கல்லா மூணு நாமம் போட்டு ஒரு குங்குமம் வச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தா இந்த கருப்புசாமி அப்படின்னு பார்த்தாலும் அந்த கட்டுமனையில் இருக்கிற பாலகன் என் சன்னதி எங்க சபரிமலை சாஸ்தாவை பார்த்துட்டு வர வரைக்கும் அந்த கட்டுமனைக்கு காவலா நிற்கிறவன் இந்த கருப்புசாமி. எனக்கு தான் போறப்ப தேங்காயை உடைச்சிட்டு கருப்பா என் கட்டுமனையை என் மக்களை காப்பாற்றணும், நான் 3 நாளைக்கு போகிறேன், 2 நாளைக்கு போகிறேன், ஒரு நாளைக்கு போகிறேன், காவலாக நின்று என் கட்டுமனையில் காவலாக நின்று என் குடும்பத்தை காப்பாற்றணும், இங்கே யாரும் ஆள் இல்லை அப்படின்னு இந்த செதற தேங்கான்னு அடிக்கிறீங்கல்ல, அது நான் தான். அதே மாதிரி கருப்பசாமி போயிட்டு வந்தோம் எனக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறீங்கல்ல, அது யாருன்னு பார்த்தா இந்த கருப்புசாமி தான். இந்த 18ஆம் படி கருப்பன் நான் தான். ஐயா நான் நல்லபடியாக போயிட்டு வந்துட்டேன், என் குடும்பத்துக்கு காவலா நீங்கள் தான் நின்னீங்க, என் குடும்பத்தை பத்திரமா பார்த்துட்டீங்க, இதுக்கு நன்றி கடனா இந்த தேங்காயை உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த சூர தேங்காயை போயிட்டு வந்து உடைக்கிறது இந்த கருப்பசாமி எனக்கு தான். புரியுதா? அதனால ஒவ்வொரு கட்டுமனைக்கும் காவலா நிற்கிறவன் இந்த மாளிகை வர கருப்புசாமி, இந்த 18ஆம் படி கருப்பன் தான் ஒவ்வொரு கட்டுமனைக்கும் சபரிமலை அப்படின்னு இந்த சாஸ்தா போயிட்டு வரவங்களுக்கு கட்டுமனைக்கு காவலா நிற்கிறவன் இந்த கருப்புசாமி நாதாயா, வேற யாரும் இல்லை. மக்களுக்கு தெரியாத இருக்குது. அதனால கருப்புசாமி நான் தெரிவிக்க வைக்கிறேன். புரியுதா? அதனால நீ எங்க அழைச்சாலும் யார் அழைச்சாலும் இந்த கலியுக காலத்துல கண்கண்ட தெய்வமா இந்த கருப்புசாமி நான் தான் காப்பாத்துறேன்.